السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம் கரங்களை என்றென்றும் கொடுக்கும் கரங்களாக ஆக்கி அருள்வானாக. யாசிக்கும் கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அத்தனை மக்களுக்கும் வெகு விரைவில் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமீன்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிம் ஹம்சத்துன். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகள் 5 என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஒன்று, ஒரு முஸ்லீம் சலாம் சொன்னால் பதில் கொடுப்பது கட்டாய கடமை.
இரண்டாவது, ஒரு மூமின் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அவருக்கு பதிலாக இரஹமுக்கல்லாஹ் என்று சொல்ல வேண்டும், இதுவும் கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது, ஒரு மூமின் ஒரு விருந்துக்கு அழைத்தார், அதற்கு பதில் கொடுப்பதும் கட்டாய கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது, ஒரு மூமின் நோயாளி ஆகிவிட்டால் நோயாளியை போய் விசாரித்து வருவது என்பதும் கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஐந்தாவது, ஒரு மூமின் மரணித்து விட்டால் அந்த மரணித்த மூமினை குளிப்பாட்டி தொழுக வைத்து நல்லடக்கம் செய்வது என்பதும் மூமின்கள் மீது கடமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலே பார்க்கிற பொழுது நோயாளிகளை விசாரிப்பது என்பது இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. நோயாளி ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு விசாரிக்க சொன்னார்கள் என்றால், ஒரு நோயாளியை போய் இன்னொரு மூமின் விசாரிக்கிற பொழுது அந்த நோயாளிக்கு ஏற்பட்டிருக்கிற நோய் பாதி நோய் குணமாகிவிடும். ஏனென்றால் நோயை விசாரிக்கிற பொழுது நமக்கு கேட்கறதுக்கு ஆள் இருக்குது, நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அது ஊட்டித்தரும் என்பதால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு மூமின் நோயாளி ஆகிவிட்டால் மூமினை நோய் விசாரிப்பது என்பது கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மூமின் நோயாளியாகிவிட்டால் அந்த நோயாளியை சந்திக்க இன்னொரு மூமின் போய் பார்க்கிற பொழுது அவருக்கு காலையிலிருந்து மாலை வரைக்கும் 70,000 மலக்குமார்கள் அவருக்காக துவா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லிட்டு சொல்கிறார்கள். காலையிலிருந்து மாலை வரை மட்டுமல்ல, மாலையிலிருந்து காலை வரைக்கும் 70,000 மலக்குகள், இப்படி 1,40,000 மலக்குகள் ஒரு நாள் முழுக்க அந்த நோயாளியை சந்தித்து வந்த அந்த மூமினை அவர் பாவம் மன்னிப்பிற்காக அவருக்காக துவா செய்கிறார்கள் என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு மூமின் இன்னொரு மூமினை நோய் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் அவர் சென்று அங்கு இருக்கும் காலமெல்லாம் சுவனத்தில் இருப்பதற்கு சமம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் நோயாளி விசாரிப்பது எந்த அளவுக்கு சுகமானது, எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய உயர்ந்த இடத்தை பெற்றிருக்கிறது என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. ஒரு கட்டத்தில் செய்தனா அலியுல் கர்ரம் அல்லாஹ் வஜஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மருமக பிள்ளை உடல்நலம் குன்றிவிட்டது என்கிற தகவலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு செவி கேட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்துவிட்டு வரலாம் என்று சொல்லி, தான் மட்டும் சென்றால் நன்றாக இருக்காது என்று சொல்லி தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும், சையதுனா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் மூன்று பேரையும் அழைத்துக் கொண்டு சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கு செல்கிற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா இந்த காட்சியை பார்த்து விட்டார்கள். நம்மை தேடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் சித்திக் நாயகம், உமர் நாயகம், உஸ்மான் நாயகம் நான்கு பேரும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் மனமகிழ்ச்சியோடு தன் மனைவி ஃபாத்திமாவை அழைத்து சொன்னார்கள், அம்மா, உங்கள் தந்தையும் அபூபக்கர் நாயகமும் உமர் நாயகமும் உஸ்மான் நாயகமும் நான்கு பேரும் வருகிறார்கள் என்று சொன்ன பொழுது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நிலை குலையவில்லை. ஏனென்றால் இத்தனை பேர்கள் வருகிறார்கள் மகிழ்ச்சியிலே அவர்கள் எழுந்து அந்த வந்த நான்கு பேர்களையும் வரவேற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு உள்ளே சென்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா இடத்திலே நோயை விசாரித்தார்கள். நோயை விசாரித்துக் கொண்டு அமர்ந்திருக்கிற பொழுது அலி ரலியல்லாஹு சொன்னாங்களாம், விருந்தாளி வந்திருக்கிறாங்க, ஏதாவது கொண்டு வாங்களே அப்படின்னு உடனே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வீட்டில் தேன் மட்டும்தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது நல்ல கிண்ணத்தில் அந்த தேனை கொண்டு வாருங்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் மனைவிக்கு சொல்ல, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அழகான கிண்ணத்தில் தேனை ஊற்றிக்கொண்டு விருந்தாளிகளுக்கு முன்னால் வைப்பதற்காக கொண்டு வருகிறார்கள். அந்த கிண்ணத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கையில் ஏந்தி வாங்கி பருகலாம் என்று பார்க்கிற பொழுது அந்த தேன் கிண்ணத்தில் தேனுக்குள் ஒரு முடி ஒன்று, ரோமம் ஒன்று விழுந்திருக்கிறது. முடியை பொறுத்த வரைக்கும் நாம் கொண்டு வருகிற பொழுது நன்றாக இருக்கும், கொடுக்கிற பொழுது குனிந்தோம் என்று சொன்னால் தலையிலிருந்து முடி கீழே விழுந்து விடலாம். அப்படி முடி ஒன்று கீழே கிடக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கொஞ்ச நேரம் அதை உற்று பார்க்கிறார்கள். ஒரு அழகான கிண்ணம், அந்த கிண்ணத்தில் தேன் இருக்கிறது, தேனுக்குள் ஒரு ரோமம் ஒன்று இருக்கிறது. இதை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் அருமை தோழர்களே, அழகான கிண்ணமாக இருக்கிறது, அந்த கிண்ணத்திற்குள் மதுரமான தேன் இருக்கிறது, தேனுக்குள் ஒரு முடி இருக்கிறது, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இருக்கும் தோழரிடத்தில் கருத்தை கேட்கிறார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த கிண்ணத்தை பார்க்கிறார்கள், தேனையும் பார்க்கிறார்கள், தேனுக்குள் இருக்கக்கூடிய முடியும் பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு சொன்னார்கள், யார் சொல்லலா, இந்த தேன் கிண்ணம் இருக்கிறதே, இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த தேன் கிண்ணத்தை போன்று ஈமான் என்கிற கிண்ணம் இருக்கிறதே, அது மிகவும் அழகானது. ஈமானோடு வாழ்வது என்பது தேனை விட மதுரமானது. ஆனால் ஈமானோடு மரணிப்பது என்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தேன் கிண்ணத்தை பார்த்துவிட்டு சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த தேன் கிண்ணம் அழகாக இருக்கிறது, இந்த தேன் கிண்ணத்தை விட ஆட்சி அதிகாரம் என்பது மிகவும் அழகானது, பதவி என்பது மிகவும் அழகானது. அதை ரசிப்பது என்பது, அதை ஆண்டு அனுபவிப்பது என்பது தேனை விட மதுரமானது. ஆனால் நீதமான ஆட்சி செய்வது, நீதமான நிர்வாகம் செய்வது என்பது இந்த முடியை விட சிரமமானது என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். பார்க்கிறோம் அல்லவா, இன்றைக்கு பதவிக்காக பவிசுகளுக்காக அடித்துக் கொள்வதும், அடுத்தவனை பொறாமைப்பட்டு இல்லாத பொல்லாத சொல்லிக் கொடுப்பதும், இன்னும் சொல்ல போனால் பதவியை வாங்குவதற்கு என்னென்ன கேவலமான வேலைகளை செய்ய முடியுமோ அத்தனை கேவலமான வேலைகளுக்கும் இறங்கி மனிதன் போகிறான் என்று சொன்னால், பதவி சுகமானது இந்த அளவுக்கு இருந்திருந்தால் அந்த பதவிக்காக இன்றைக்கு அடித்துக் கொள்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். உமர்தான் சொல்றாங்க, பதவி இந்த தேன்கிண்ணத்தை விட அழகானது, அந்த பதவியை அனுபவிப்பது என்பது தேனை விட ருசியானது. ஆனால் அல்லாஹ்வை பயந்து நீதமாக நடந்து கொள்வது என்பது இந்த முடியை விட கஷ்டமானது என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மார்க்க கல்வியை கற்பது, மார்க்க கல்வி என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட அழகானது, அதை படித்து அதன்படி அமல் செய்வது என்பது தேனை விட இனிமையானது. ஆனால் அந்த கல்வியை கற்ற கல்வியை நாம் கடைசி வரைக்கும் எதை கற்றோமோ அதன்படி செயல்படுவது என்பது இந்த முடியை விட கடினமானது என்று சொல்லி சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், விருந்தாளிகள் என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட மிகவும் உன்னதமானவர்கள். ஆனால் அந்த விருந்தாளிகளுக்கு நாம் கவனிப்பது என்பது தேனை விட ருசியானது. ஆனால் விருந்தாளிகளை திருப்திப்படுத்துவது என்பது இந்த முடியை விட கொடூரமானது என்று சொல்லி சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்களா. இந்த நேரத்தில் அன்னை பாத்திமா நாயகி சொன்னாங்களாம், நானும் என் கருத்து சொல்லட்டுமா அப்படின்னாங்களாம். சல்லா சொன்னாங்க, சொல்லுங்க அப்படின்ன பொழுது அப்பொழுது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், இந்த பெண்களுக்கு வெட்கம் என்பது இருக்கிறதே தேன் கிண்ணத்தை விட மிகவும் அழகானது. உண்மையில் அப்படித்தானே, பெண்கள் வெட்கப்பட்டார் என்று சொன்னால் அதை பார்த்து ரசிப்பது என்பதே ஒரு அலாதியானது. ஆனால் இன்றைக்கு வெட்கமெல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். ஏன்னா கியாமத்தின் அடையாளத்தில் ஒண்ணு பாத்திமா சொல்றாங்க, பெண்களுக்கு வெட்கம் என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட அழகானது. ஆனால் அந்த வெட்கத்தோடு உடலை மறைத்து வாழ்ந்து இருக்கிறதே தேனை விட மதுரமானது. ஆனால் அப்படியே கடைசி வரைக்கும் பிறர் பார்க்காமல் வாழ்வது என்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று சொல்லி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் வாயால் சொன்னார்கள், இந்த தேன் கிண்ணம் இருக்கிறதே, இந்த தேன் கிண்ணத்தை விட அல்லாஹ் உருவமற்றவனாக இருக்கிறானே, அது அழகானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அல்லாஹ்வை ஒன்றி வாழ்வது என்பது தேனை விட மதுரமானது. ஆனால் கடைசி வரைக்கும் அதே நிலையில் நிலைத்திருப்பது என்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தங்கள் கருத்தை பதிவு செய்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்களாம். யா ரசூலல்லாஹ், எனக்கும் அனுமதி கொடுத்தால் இந்த தேன்கிண்ணத்தை பார்த்து நானும் என் செய்திகளை சொல்கிறேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், இந்த தேன் கிண்ணம் என்பது இருக்கிறதே, அல்லாஹ்வின் பாதை என்பது இந்த தேன் கிண்ணத்தை விட சிறந்தது. ஆனால் அல்லாஹ்வின் பாதையில் செல்வது என்பது தேனை விட மதுரமானது. கடைசி வரைக்கும் அல்லாஹ்வின் பாதையிலேயே வாழ்வது என்பது முடியை விட சிக்கலானது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம். இதையெல்லாம் பார்த்துவிட்டு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொன்னானாம், இந்த தேன் கிண்ணத்தை விட சொர்க்கம் இருக்கிறதே அழகானது. இந்த தேனை இந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் இந்த தேனை விட மதுரமானது. சுவனத்தில் இருக்கக்கூடிய சிராத்தல் முஸ்தகிம் பாலம் இருக்கிறதே, அந்த பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடப்பது என்பது இந்த முடியை விட சிக்கலானது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு பேசினான் என்கிற நிகழ்வை ஒரு கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஸல்லல்லாஹு போய் ஒரு கிண்ணத்துல மகளார் தேனை கொடுக்குறாங்க, அந்த தேனில் முடி இருக்குது. நாம இருந்தால் அந்த இடத்துல என்ன செஞ்சிருப்போம்? எப்பா அறிவு இருக்கா கொஞ்சமாவது? எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? பெரிய அவர் முத்தவள்ளி வந்திருக்காரு, செக்ரட்டரி வந்திருக்காரு, பொருளாளர் வந்திருக்காரு, அந்த செல்வச்சிமா வந்திருக்காரு. முடியை கொண்டு போட்ட தேனை பார்க்காம வந்திருக்க, கண் இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்டிருப்போம். அங்க போன இடத்துல நோயாளிக்கு நோய் போறதுக்கு பதிலாக பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் சண்டை ஏற்படுத்திட்டு நம்ம நினைச்சிருப்போம், ஹாயா வந்திருப்போம். சல்லாசம் பாருங்க, பார்த்துட்டு அதை ரசிச்சுட்டு என்ன சொல்றாங்க, இதை பத்தி என்ன சொல்றீங்கன்னு ஆளுக்கு ஒரு கருத்து. அதிலும் கருத்தை பாருங்க, வந்தவங்க எல்லாருமே நல்ல கருத்தை சொன்னார்களே தவிர தவறான கருத்தை சொல்லலை. அப்படின்னா யார் மனதையும் புண்படுத்தாத அளவிற்கு வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இங்கு கற்றுத் தருகிறார். அது மட்டுமல்ல, நோயாளி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நம்மளாம் பல இடம் படுத்திருப்போம். ஒரு 10 நாள் காய்ச்சல் வீட்டில் படுத்திருந்தா போர் அடிக்கும். அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் ஆசைப்படுவோம். அவங்க வரமாட்டாங்களா இவங்க வரமாட்டாங்களா, நாலு வார்த்தை பேச மாட்டோமான்னு கவலைப்படுவோம். ஆனால் சல்லாதம் பாருங்க, அந்த போய் உட்கார்ந்து சச்சரவு ஏற்படுத்தாம சங்கடத்தை ஏற்படுத்தாம இருக்கிற செய்திகளை அவர்கள் நல்ல செய்திகளை சொன்னது மட்டுமல்ல, நோயாளி தன் கருத்தை சொல்லுகிற அளவிற்கு அங்கு இன்முகமான ஒரு நிகழ்வு நடக்கிறது என்று சொன்னால் இப்படித்தான் மூமின்கள் வாழ வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழுகிற காலத்தில் வார்த்தையாலும் நம்முடைய செயல்பாடாலும் யாரையும் புண்படுத்தாத அளவிற்கு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.